சென்னை துறைமுகம் வழியாக பச்சை பட்டாணி இறக்குமதி செய்து மோசடி செய்த விவகாரத்தில் மூன்று அதிகாரிகள் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சாலமன். சாலமன், வணக்கம். இந்த மோசடி தொடர்பான விவரங்களும் மோசடியில் தற்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த கைது நடவடிக்கை குறித்த விவரங்களையும் பதிவு பண்ணலாம் சாலமன்.
சென்னை துறைமுகத்துல பச்சை பட்டாணி இறக்குமதி தொடர்பாக மோசடி செய்த விவகாரத்துல மூன்று சுங்கத்துறை அதிகாரிகள் மற்றும் டெல்லியை சேர்ந்த பெண் தரகர் உட்பட ஐந்து நபர்களை மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் வந்து கைது செய்தனர். குறிப்பாக இரண்டு கோடி மதிப்புள்ள பச்சை பட்டாணியை மைசூர் பருப்பு என கூறி போலியான ஆவணங்கள் மூலமாக இறக்குமதி செய்த விவகாரத்துல இவர்கள் வந்து கைது செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக இந்த பச்சை பட்டாணியை வந்து இவர்கள் வந்து கொல்கத்தா கடல் வழியாக மட்டுமே கிலோவுக்கு இருநூறு ரூபாய் என்ற அடிப்படையில வந்து இறக்குமதி செய்யப்படும் என்ற விதி வந்து உள்ள நிலையில இவர்கள் வந்து மோசடி செய்து ஆவணங்களை போலியாக தயாரித்து இவர்கள் பச்சை பட்டாணி என கூறி மைசூர் பருப்பை வந்து இரண்டு கோடி ரூபாய் மைசூர் பருப்பை இவர்கள் சென்னை துறைமுகத்திலிருந்து துபாய்க்கு கடத்தும் போது இவர்கள் வந்து பிடிபட்டுள்ளனர். இது தொடர்பாக ஐந்து கண்டெய்னர்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் தரப்புல வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக அந்த டெல்லியில் இருக்கக்கூடிய பெண் ஏற்றுமதி இறக்குமதியாளர் மற்றும் அந்த பெண் தரகர் உட்பட அவர்கள் இடங்கள்ல மத்திய வருவாய் புலனாய்வு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டதுல மொத்தம் அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான சில பொருட்கள் மற்றும் தங்கம் ஆகியவற்றை பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக விருகம்பாக்கத்துல இருக்கக்கூடிய அந்த அதிகாரி வீட்டிலையும் சோதனை மேற்கொண்டு பல முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்திருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.